நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே மசினகுடி பொக்காபுரம் அடர்ந்த வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள அருள்மிகு பொக்காப்பூர் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். நீலகிரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற முதுமலை புலிகள் காப்பக அடர்ந்த வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள மசினகுடி பொக்காபுரம் அருள்மிகு ஸ்ரீ பொக்காபூர் மாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் திருவிழா இன்று காலை முதல் மங்கள இசையுடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து மூத்த பிள்ளையார் வழிபாடு, இரண்டாம் கால வேள்வி நடைபெற்றது. மேலும் ஜீவக்கலைகள் நாடியின் வழியாக மூல திருமேனியை அடைதல் நிகழ்ச்சியும், நிறையாகுதி பேரொளி வழிபாடு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை சால கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழக்கு செய்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கருவறையில் மாரியம்மனுக்கு பெருந்திருமஞ்சனம், பதின்மங்கள காட்சி, சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற பொக்காபுரம் மாரியம்மன் கோவிலில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றனர்.